Hello friends, welcome back K P Astro channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையோ ஒரு ஆன்மீக தாள்களையோ இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மேச ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இனிமே தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. அதோடு உங்களுக்கு கண்ணீரை துடைக்கிறதுக்கு அந்த கடவுளே வந்து கிரகங்கள் மூலிமா வரப்போகிறாரு. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பதாக ஜோதிடர்கள் சில முக்கியமான தாள்களை கணிச்சிருக்காங்க. கணிச்ச அந்த தாள்களை தான் கிரகங்கள் மூலிமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை மேச ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெற முடியும். அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்னன்னா, கிரக ரீதியாக தோஷங்கள் இருந்தால் பணம் வருவது அடிப்படையும். அப்படி பணம் வருவது அடிப்படுவதை தடுப்பதற்கு நீங்கள் ஒரு பணம் சேருவதற்கு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் இந்த வீடியோ பார்த்துட்டு உடனடியாக உங்கள் ராசிக்காரங்க செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பணம் சேர இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்ய வேண்டும். இது பணம் சேர பத்து ரூபாய் பரிகாரம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். வீட்டில் எல்லோருமே வந்து மலை போல் குவியல் குவியலாக பணத்தை சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் என்னமோ தெரியவில்லை, நம்ம எந்த அளவுக்கு பணத்தை சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த அளவுக்கு செலவுக்கு மேல் செலவு வருகிறது. பத்து ரூபாய் பணத்தை கூட எடுத்து சேமிப்பில் வைக்க முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் இருந்தாலும் பரவாயில்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சம்பாதிக்கக்கூடிய ஆர்வத்தை கைவிடக்கூடாது, பணத்தை சேர்க்கக்கூடிய ஆசையை விட்டுவிடக்கூடாது. பணத்தின் மேல் நீங்கள் எந்த அளவுக்கு காதலாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த பணமானது உங்களை நெருங்கி வரும். என்றைக்குமே என்னோட வாழ்க்கை இது என்ற வாழ்க்கையையும் பணத்தையும் வெறுத்து விடக்கூடாது. அதாவது என்றைக்குமே என்னடா வாழ்க்கை இது என்ற வாழ்க்கையும் பணத்தையும் வெறுத்து விடக்கூடாது. நாம் விரும்புவது நிச்சயம் நம்மளை வந்து சேரும், நாம் வெறுப்பது நிச்சயம் நம்ம கைவிட்டு போய்விடும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் மறைந்திருக்கக்கூடிய உண்மை சூட்சமோ. இதை புரிந்து கொள்பவர்கள் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சரி, மேச ராசிக்காரங்க பணம் சேர இந்த பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாமா? வாங்க. அந்த வகையில் பணத்தை சேர்க்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாட்டை பற்றி சொல்ல போகிறேன். பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆனால் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் சுக்கிர ஜெயந்தி இருக்குதுல்ல, அதில் செய்யுங்க. சுக்கிர பகவானுடைய இந்த நேரத்தில் மகாலட்சுமி நினைத்து நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு நூறு மடங்கு பலனை கிடைக்க செய்யும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த பரிகாரத்தை பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே செய்யுங்க. பூஜையில் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு கட்டாயம் அந்த வெள்ளிக்கிழமை பூஜையோடு இதையும் சேர்ந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்ய கூடுதலாக ஐந்து நிமிடம் தேவைப்படும். கையில் பத்து ரூபாயை வைத்து கொள்ளுங்க. ஓம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக என்ற இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லுங்க. அந்த பத்து ரூபாய் பணம் கூடிய விரைவில் பல லட்சம் ரூபாய் பணமாக மாற வேண்டும் என்று மகாலட்சுமி முன்னாடி வேண்டுதல் வைங்க. பிறகு கையில் இருக்கக்கூடிய பத்து ரூபாயை எடுத்து உங்கள் பர்ஸில் வைங்க, இல்லை பீரோவில் வைங்க. இந்த பத்து ரூபாய் செலவு செய்யாதீங்க. இந்த பத்து ரூபாய் தான் உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்க போகிறது. இதை வந்து நீங்கள் செய்துட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கூட உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த பத்து ரூபாய் பணத்தை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு மகாலட்சுமியை நினைத்து நிறைய பணம் எனக்கு வரப்போகிறது என்று மனதார நினைத்து கொண்டே இருந்தால் உங்களை நோக்கி ஆட்டோமேட்டிக்காக நிறைய பணம் வர தொடங்கும். கட்டுக்கட்டாக குவியல் குவியலாக பிறகு மலை போல் பணம் வீட்டில் சேர தொடங்கும். இதை நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் இந்த வந்து நல்லது நடக்கும். ஸோ இது வந்து மாசி மாதம் வெள்ளிக்கிழமையில சுக்கிர இதில் செய்யறது ரொம்ப சக்தி அதிகம் நம்பிக்கை இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க தவறாம இந்த ஆன்மீக எளிமையான பரிகாரத்தை இந்த முறை செய்து பாருங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஒரு பத்து ரூபாயை வைத்து உங்க தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுங்க. ஸோ இதுதான் ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட பரிகாரம். இப்போ உங்களுக்கான பலன்களை வந்து கிரக ரீதியாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ கிரக ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப வந்து நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஆளுமை தன்மையை நிறைந்த மேச ராசினரே, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து பிப்ரவரி இருபத்தி நாலுல இருந்து மகர ராசியில உச்ச நிலையில இருப்பார். அதன் பிறகு கும்ப ராசிக்கு செல்வார். ராசி அதிபதி உச்சம் பெறுவதோ லாபஸ்தான செல்வதோ சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட இன்னல்களிலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது என்று சொல்லலாம். தடைப்பட்ட அனைத்து முயற்சிகளுமே துரிதமாகும். உற்சாகமோடு செயல்படுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய தைரியமானது உண்டாகும். சுகபோக வாழ்க்கையானது கிடைக்கும். உங்களின் தனித்திறமைகளானது வெளிப்படும்.
லேலாக நாட்டமானது அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேன்மையான காலமாக இருக்கும். நல்ல உள்ளம் படைத்தவர்களுடைய நட்பால் புதிய நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதனால் நிறைய வாய்ப்புகள் வருவதை பயன்படுத்திக்கணும். எண்ணங்கள், விருப்பங்கள், லட்சியங்கள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேறும். சிலருக்கு அதிர்ஷ்டமாக பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே பொன்பொருள் சொத்துக்கள்லாம் வந்து சேரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேற்று மொழி பேசுபவர்களுடைய நட்பு, ஆதாயம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். தொழிலில் வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. பார்க்கக்கூடிய வேலையை மாற்றக்கூடாது. எந்த செயலையுமே திட்டமிட்டு செய்தால் பெரிய பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும். ஏழரை சனியால் ஏற்பட்ட இழப்பினை ஈடு செய்ய இந்த பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே முடியும். ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும். சிலருக்கு திருமண தடை அகலும். வெகு சிலருக்கு மறு திருமணமும் நடக்கும். அதாவது மறு திருமணமும் நடக்கும். புத்திர பிராதாப்தமும் உண்டாகும். அதிர்ஷ்டத்தின் மேல் ஆர்வமானது கூடும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கூடிக்கிட்டே இருக்கும். சொத்துக்களை மீட்க தேவையான நிதி உதவி கிடைக்கும். தவறுதலாக வாங்கிய வில்லங்க சொத்துல இருந்த சிக்கல்கள் தீரும். பாக பிரிவினைகள் வந்து நடக்கும். பெண்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிலர்லாம் வெளிமாநில வெளிநாட்டிற்கு இடம் பெயருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். படுத்தவுடன் நிம்மதியான தூக்கம் வரும். அரசு வேலைக்கு எதிர்பார்த்த வகையில தாள்கள் இந்த பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இதெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. வாய்ப்புகள் பயன்படுத்தி அதெல்லாம் சென்று வாருங்க. அதுல நிறைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உங்களை உதாசீனம் செய்தவர்களுக்கு உங்களுடைய தயவு இப்ப தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு பெரிய அதிசயமானது உங்க லைஃப்ல இப்ப நடக்க போகுது. இது மட்டும் இல்லாம நிம்மதிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய நீடிக்கும். செயற்கை கருத்தரிப்பு முறையை நாட உகந்த டைமாக இருக்கிறதுனால அதற்கான முயற்சியில இறங்கலாம். வெளிநாட்டு குடியுரிமை உங்களுக்கு கிடைக்கும். காணாம போனவர்கள் வீடு திரும்புவார்கள். செய்யாத குற்றத்திற்கு சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய மாதிரி நன்னடக்கத்தை காரணமாக தண்டனை காலம் உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு கல்வி ஆர்வமானது கூடும். உயர்கல்வி வாய்ப்புகள் சித்திக்கும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுல லாபகரமானதாக பொருளாதாரம் இருக்கும். இந்த பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உள்ள ராகுவோடு சூரியன் சேர்கிறார். இது லாபத்தையும் வெற்றியும் அதிகரிக்கும் அமைப்பாகும். புதிய சொத்துக்கள் சேரும். இதுவரை விற்க முடியாம கிடந்த பழைய பூர்வீக சொத்துக்கள் விற்கும். வீடு, வாகனம், நிலம், தோட்டம், பிள்ளைகளுடைய திருமணம் என சுபவிரயங்கள் அதிகமாகும்.
வருமானம் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் வரவு செலவில் நாணயத்தை வந்து காப்பாற்ற முடியாமல் சங்கடத்தை அனுபவித்தவர்கள் சரளமான பொருள் வரவால் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே திருப்தியான பலனை அடைய முடியும். நீங்கள் எந்த துறையில் பணிபுரிகிறீர்களோ அந்த துறையில் சாதனை செய்து புகழ் அடைவீர்கள். அந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கும். அப்புறம் முன்னேற்ற பாதை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியும். திட்டங்களும் கனவுகளும் வெற்றி பெறும். விரயமும் துயரமான நிலை மாறும். கொள்கை கோட்பாடோடு செயல்படணும். தொழில் அப்பதான் வெற்றியும் முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். இதுவரையில யோசிக்காத வகையில விவேகமாக சிந்தனை உங்களுக்கு செய்து தொழிலை வளப்படுத்த முடியும். தொழிலில் போட்டியாளர்கள் விலகுவார்கள். தொழில் விருத்தி, குடும்ப தேவை மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு விண்ணப்பித்த கடன் உதவி கூட இந்த பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் வந்து பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே உண்டாகும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.